ஓம் நமச்சிவாய போற்றி. நாதந்தாள் பாதம் போற்றி போற்றி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் பாதம் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காசி நீரொளி கனிவுடும் நீக்கும் தேசிகா உன்னை தரிசனம் செய்தேன். மாணிக்க மோதிரம் மலசந்தாமரை காணிக்கையாக்கினால் கடைக்கண் பார்ப்பாய். கோதுமை தானியம் கொண்டு வந்தளித்தால் மாது மணிகளும் மகுடம் தருவாய். வாழ்நாள் அனைத்தும் வளமுடன் வாழாதவா உன்னை அழைத்தேன் வருக. சிவனின் சடைமேல் சிறப்புடன் விளங்கும் மதியே உன்னை மகுடன் துதித்தேன். நிறத்தில் வெண்மையும் நெல்லாம் தானியமும் சிறப்புடன் வழங்கச் செல்வம் கொடுப்பாய். முத்தாம் ரத்தினம் முழுமலர் அள்ளி வைத்தோம் உனக்கு வரம் தருவாயே. புத்தி பலம் பெற பொன்பொருள் குவிய சக்தி வழங்கும் சந்திரா வருக. அங்காரகனாய் அவனியில் தோன்றிய மங்களம் செவ்வாய் மலரடி பணிந்தேன். பவளக்கல்லும் பாங்குருதுவரியும் உவப்பும் அளித்தால் ஓடி நீ வருவாய். ஆடுட மன்னமறிய வாகனத்தை தேடி பிடித்த செண்பகநேசா தைரியத்தோடு தனி செயல் புரிந்திட அரிய செவ்வாயினை அழைத்தேன் வருக. காசி நீரொளி கனிவுடும் நீக்கும் தேசிகா உன்னை தரிசனம் செய்தேன். மாணிக்க மோதிரம் மலசந்தாமரை காணிக்கை ஆக்கினால் கடைக்கண் பார்ப்பாய். கோதுமை தானியம் கொண்டு வந்தளித்தால் மாது மணிகளும் மகளுடன் தருவாய். வாழ்நாள் அனைத்தும் வளமுடன் வாழ ஆதவா உன்னை அழைத்தேன் வருக. சிவனின் சடைமேல் சிறப்புடன் விளங்கும் மதியே உன்னை மகுடன் துத்த நிறத்தில் வெண்மையும் நெல்லாம் தானியமும் சிறப்புடன் வழங்கச் செல்வம் கொடுப்பாய். முத்தாம் ரத்தின முழு மலரள்ளி வைத்தோம் உனக்கு வரம் தருவாயே. புத்தி பலம் பெற பொன்பொருள் குவிய சக்தி வழங்கும் சந்திரா வருக. அங்காரகனாய் அவனில் தோன்றிய மங்களம் செவ்வாய் மலரடி பணிந்தேன். பவளக்கல்லும் பாங்குருது வரியும் உவப்பும் அளித்தால் ஓடி நீ வருவாய். ஆடுட மன்னம் அரிய வாகனத்தை தேடி பிடித்த செண்பகநேசா தைரியத்தோடு தனி செயல் புரிந்திட அரிய செவ்வாயினை அழைத்தேன் வருக. கற்றவர் போற்ற கல்வியை வழங்கும் முற்ற துணை வாவுனு துய்த்தேன். மரகத நிறமும் மலருன் காந்தலும் கிரகம் நெய்யும் கீர்த்தியாயிருப்பாய். பாசி பயிரும் பச்சை அளித்தால் ஆசையுடன் அனைத்தும் தருவாய். வாசமலர் ஆய் வாழ்க்கை நடத்திட நேசபதனே நேரில் வருக. வானவர் கரசே வளந்தரும் குருவே காண இன்பம் காண வைப்பவனே. பொன்னிறமுள்ளையும் புஷ்பரகமும் முந்தனக்களித்த உள்ள மகிழ்வாய். சுண்டல் தானியமும் சொர்ணாபிஷேகமும் கொண்டு நீ வழிபட குறைகளை தீர்ப்பாய். தலைமை பதியும் தனித்தோர் புகழ் நிலையாய் தரும் குருவே நேரில் வருக. அள்ளி கொடுத்து ஆதரிக்கின்ற வெள்ளி சுக்கிரவேந்தே சரண மலருந்தாமரை வைரம் நிலத்தில் தந்தால் நின்னருள் கிட்டும் ஒச்சை தானிய முகமலர்ந்தளித்தால் இச்சைகள் அனைத்து மீதே எதிர்ப்பாய். திருமண யோகம் சிறப்புடன் வழங்கும் அருமை சுக்கிர அழைத்தும் வருக. கலியுகம் தனில் கவலைகள் போக்க வழியை காட்டும் வல்லவன் சனியே. கருப்பினில் ஆடையும் கருங்கு வளைப்பும் அருப்பின்றெளித்தோர் மனதில் இருப்பாய். எல்லாம் தானியம் என்னையும் அளித்தால் வல்லமை அனைத்தும் வாழ்வில் தருவாய். இனிமேல் துயரமில்லாதிருக்கச் சனியே விலகி தன்னருள் புரிக.
சர்வ வடிவாய் தரணியில் வந்து அற்புதம் வழங்கும் அறவே போற்றி. மகத்துவம் அளிக்கும் மலர் வந்தாமரை ஜெகத்தோர் வழங்கிட சிரிப்பானியே. உளுந்தாம் தானியம் உயர் கோமேதகம் எழுந்து வந்தளித்தால் எதிர்ப்பை குறைப்பாய். போகம் யோகம் புகழும் தந்திடும் ராகனி துதித்தேனாலும் நீ வருக. ஞான வழங்கம் நல்லதோர் கேதுவே காணும் தொழில்தனில் கணந்தனம் தருவாய். அல்லியும் சிவப்பும் அழகு வைடூரியமும் உள்ள மகிழ உந்தனக்களிப்பார். கொல்லாம் தானியம் குணமுடன் வழங்கினால் எல்லா நலன்களும் ஏற்றிடச் செய்வாய். வல்லமை பெற்றிட வாழ் சுகம் பெற நல்லவன் கேது நாடியே வருக. நலத்தினில் கொடுக்கும் நவகிரகங்களினை நிலத்தினில் துய்த்து நொடிதோர் வாழ்வார். சூரியன் சோமன் சுந்தரன் செவ்வாய் காரிய நடத்தும் கனிவுடன் புதனும் குருவுடன் சுக்கிரன் கூடிய சனியும் அருள் தரும் ராகு அசைந்திடும் கேது அனைத்து கிரகம் அருள் தனை வழங்க மனதால் துதித்தேன் மகிழ்ந்தே வருக. அழியாத புகழி அவனியில் தருக. கல்வியும் செல்வமும் கனிவுடன் தொழிலில் செல்வ விருத்தியும் சேர்ந்திடருக. அனைத்து கிரகம் நல்லருள் புரிக. காப்பான கருவூரார் போகநாதர் கருணை உள்ளகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரமசித்தர் முக்கியமை மச்சமுனி நந்தி தேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ளடைக்காட சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. சிவனை வழிபட்டார் எண்ணிலா தேவர் அவனை வழிபட்டு அங்கு ஆமார் ஒன்றில்லை குரு வழிபடின் கூடலுமாமே. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நாதந்தால் பாதம் போற்றி போற்றி. மைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் பாதம் போற்றி போற்றி போற்றி. ஓம் அகத்தீஸ்வரா போற்றி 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 போற்றியே. கால் வச்சுக்கோ.